அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு உலகத்துல என்னதான் ஒருத்தர் வந்து நான் வந்து அனாவசியமா காசெல்லாம் செலவு பண்ண மாட்டேன், எனக்கு எந்த விதமான பழக்கங்களும் கிடையாது, அதனால காசை நான் விரயம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னாலும், ஆனா அவருக்கே தெரியாம ஏதோ ஒரு கமர்ஷியல் ப்ராடக்ட்டுக்கு ஒரு மார்க்கெட்டை ஒரு சந்தையாகத்தான், ஒரு டார்கெட்டாகத்தான் அவர் இருப்பாரு. ஏன்னா இன்னைக்கு உலகத்துல நமக்கே தெரியாம பல விஷயங்கள், பல வியாபார ஒரு ப்ராடக்ட்ஸ், கமர்ஷியல் ப்ராடக்ட்ஸ் நம்ம மேல திணிக்கப்பட்டுக்கிட்டு வருது. அந்த வியாபார அந்த கமர்ஷியல் ப்ராடக்ட்ஸ் நம்ம மேல திணிக்கிறதுக்காக பல விதமான டெக்னிக்ஸ், தந்திரங்கள், பல விதமான உபாயங்கள் கையாளப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. இந்த டெக்னிக்ஸ், இந்த மார்க்கெட்டிங் டெக்னிக்ஸ், இந்த இதெல்லாம் வந்து எப்ப ஆரம்பிச்சதுங்கிறதுக்கு எந்த விதமான ஒரு வரலாற்று சான்றோ ஒரு ஆதாரமும் இல்லை. ஏன்னா வியாபாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உருவான காலத்துல இருந்து இந்த மாதிரியான டெக்னிக்குகளும் இருந்திருக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா இந்த வியாபார தந்திரங்கள்ல சில விஷயங்கள் ரொம்ப புத்திசாலித்தனமா, ரொம்ப சாமர்த்தியமானதாக இருக்கும். அதை கேட்கும் போதே பரவாயில்ல, இப்படியெல்லாம் கூட நம்ம காசு சம்பாதிக்க முடியுமா, இது தெரியாம நம்ம இருந்திருக்கோமே அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு பல விஷயங்கள், பல டெக்னிக்ஸ் வந்து இந்த வரலாற்றுல நடந்துகிட்டு தான் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு சுவையான ஒரு சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த மெர்ச்சன்டைசிங் அப்படிங்கிறத பத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச, மக்கள் விரும்பக்கூடிய ஒரு விஷயத்த ஒரு பிராண்ட் ஆக்கி அந்த பிராண்ட் மூலமா எப்படியெல்லாம் பல்வேறு ப்ராடக்ட்ஸை சந்தைப்படுத்தி அதுல காசு சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்றதுதான் இந்த மெர்ச்சன்டைசிங். அதாவது இப்போ ஒரு படம் வந்து ஹிட் ஆச்சு அப்படின்னு சொன்னா அந்த படத்துடைய பெயரை வச்சு T shirts, key chains, cups இந்த மாதிரி பல விஷயங்கள் சந்தைப்படுத்துவாங்க. ஒரு சூப்பர் ஹீரோவுடைய பேர் போட்டு வர்றது இல்லையா, அந்த மாதிரி தான். அதே மாதிரி இப்போ ஒரு ஸ்போர்ட்ஸ் டீம்ஸ், IPL டீம்ஸா இருக்கட்டும், இல்ல ஃபுட்பால் டீம்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரியான பிரான்சைஸ் டீம்ஸ் உடைய அவங்க தனிப்பட்ட முறையில இது பண்ணக்கூடிய ஜெர்சி, அவங்களுடைய ஜெர்சி, அப்புறம் ஷூஸ், பேக்ஸ், இந்த மாதிரி பல விஷயங்கள் சந்தைப்படுத்துவாங்க. அதாவது அந்த பிராண்டு மேல மக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அபிமானத்தை, அந்த ஒரு கிரேஸை வந்து காசாக்குறதா இந்த மெர்ச்சன்டைசிங் அப்படின்னு சொல்றது. இந்த மெர்ச்சன்டைசிங் இங்க எப்படி ஆரம்பிச்சதுங்கிறதுக்கான பெரிய வரலாறு இல்லை அப்படின்னு சொன்னாலும் பல இடங்கள்ல பல விதமா இந்த மெர்ச்சன்டைசிங் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் வந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த மெர்ச்சன்டைசிங்க இந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியும், இந்த அளவுக்கு இந்த மெர்ச்சன்டைசிங்ல காசு பண்ண முடியும் அப்படின்னு ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்தை செஞ்சது யாருன்னு பார்த்தா வேற யாரும் இல்லைங்க, Pop star and Hollywood star Elvis Presley அவருடைய மேனேஜர் தான் இந்த மெர்ச்சன்டைசிங் மூலமா இப்படி புத்திசாலித்தனமா பணம் சம்பாதிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு காரியத்தை செஞ்சிருக்காரு. பாப் சிங்கரா இருக்கக்கூடிய அந்த எல்விஸ் பிரஸ்லி 1956ல முதல் முறையாக ஒரு ஹாலிவுட் படத்துல நடிக்கிறாரு. அந்த பாப் சிங்கரா மக்கள் மத்தியில ரொம்ப பிரபலமா இருக்கிற அந்த எல்விஸ் பிரஸ்லி ஹாலிவுட் படத்துல லவ் மீ டெண்டர் அப்படிங்கிற படத்துல 1956ல முதல் முறையாக நடிக்கிறாரு. அப்போ எல்விஸ் பிரஸ்லிக்கு இருந்த அந்த மார்க்கெட், அந்த ஒரு மக்களுக்கு அவர் மேல இருந்த அந்த கிரேஸ எவ்வளவு தூரம் காசு ஆக்கிக்க முடியும் அப்படிங்கிறத, எவ்வளவு வேணாலும் காசு ஆக்கிக்க முடியும் அப்படிங்கிறத உணர்ந்து அப்போ அவர்கிட்ட மேனேஜரா இருந்த ஒரு கர்னல் டாம் பார்க்கர் அப்படிங்கிறவர் ஒரு பிளான் பண்றாரு. அதாவது இந்த படம் ரிலீஸ் ஆகிற டயத்துல எல்விஸுடைய பிராண்டை வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், அது மூலமா எப்படியெல்லாம் காசு ஆக்கலாம் அப்படிங்கிறதுக்காக பெவர்லி ஹில்ஸ் அப்படிங்கிற ஒரு டீமோட ஒரு மெர்ச்சன்டைசிங் டீல் ஒன்று போடுறாரு. கிட்டத்தட்ட 40,000 US டாலர்ஸுக்கு ஒரு டீல் வந்து போடுறாரு. அதாவது மக்களுக்கு அந்த எல்விஸ் பிரஸ்லி மேல இருக்கக்கூடிய கிரேஸ் அதை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துற மாதிரி பல ப்ராடக்ட்ஸ் சந்தைப்படுத்துறதுக்கான ஒரு டீலை இந்த கர்னல் டாம் பார்க்கர் அப்படிங்கிறவர் ஒரு 40,000 US டாலருக்கு ஒரு டீல் பண்றாரு 1956ல அந்த படம் வர்ற சமயத்துல. இந்த டீல் போடப்பட்ட சில மாசங்கள்லயே எல்விஸ் பிரஸ்லியை மையமா வச்சு பல ப்ராடக்ட்ஸ் மார்க்கெட்டுக்கு வந்துச்சு. அவர் படம் போட்ட ஹேட்ஸ், ஆர்ம் பேண்ட்ஸ், அவருடைய சாங் லிரிக்ஸ் போட்ட பல ப்ராடக்ட்ஸ், அதாவது லிப்ஸ்டிக், பபிள் கம் கார்ட்ஸ், இப்படி பல விஷயங்கள் எல்விஸ் பிரஸ்லியை மையமா வச்சு பல விஷயங்கள் வந்து மார்க்கெட்டுக்கு வந்துச்சு. இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அவருடைய ரசிகர்கள் தேடி தேடி வாங்கினாங்க. நான் வந்து எல்விஸ் பிரஸ்லியுடைய ஃபேன்கிறத சொல்லிக்கிறதுல பெருமைப்படுறேன், ஏதோ ஒரு வகையில நான் வந்து எல்விஸ் பிரஸ்லி கூட தொடர்புல இருக்கணும் அப்படிங்கிறத பல விஷயங்கள் பல காரணங்களுக்காக அவர் மேல இருக்கிற அபிமானத்துல அவருடைய ரசிகர்கள் எல்லாம் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் தேடி தேடி வாங்கினாங்க. இதனால வந்து இந்த மெர்ச்சன்டைசிங் ஐடியா மிகப்பெரிய ஒரு சக்சஸ் ஆச்சு. எந்த அளவுக்கு சக்சஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னா 1957ல வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் அப்படிங்கிற ஒரு மேகசின் இந்த மெர்ச்சன்டைசிங் மூலமா வந்து இந்த எல்விஸ் பிரஸ்லி அண்ட் டீமுக்கு வந்து கிடைச்சிருக்கிற பிசினஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட $22 மில்லியன் கிடைச்சிருக்கு அப்படின்னு ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மெர்ச்சன்டைசிங் எக்ஸிக்யூட் பண்ண, அந்த ஐடியாவை எக்ஸிக்யூட் பண்ண கர்னல் டாம் பார்க்கருடைய ஷேர் மட்டுமே இதுல 50% இருக்கும் அப்படிங்கிறதும் இந்த மேகசின் ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. பட் உண்மையிலேயே ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த மெர்ச்சன்டைசிங் சக்சஸ் இல்ல. டாம் பார்க்கர் பண்ண இன்னொரு விஷயம் தான், இப்படியெல்லாம் கூட காசு சம்பாதிக்க முடியுமா, மார்க்கெட்டை இப்படியெல்லாம் கூட காசாக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரியான அவர் செஞ்ச ஒரு சம்பவம் தான் இன்னைக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்கு. அதாவது இன்னைக்கு பிசினஸ் பீப்புள கூட இப்படியெல்லாம் காசு சம்பாதிக்க முடியும் அப்படின்னு பாடம் சொல்லி கொடுக்குற ஒரு விஷயத்தை தான் கர்னல் டாம் பார்க்கர் பண்ணாரு. இந்த எல்விஸ் பிரஸ்லியை மையமா வச்சு போட்ட ப்ராடக்ட்ஸை வந்து அவருடைய ரசிகர்கள், கோடிக்கணக்கான ரசிகர்கள் வாங்குறது பெரிய விஷயம் இல்லை, அது மூலமா அதை காசாக்குறது பெரிய விஷயம் இல்லை. ஆனா எல்விஸ் பிரஸ்லியை வெறுக்கிறவங்களையும் எப்படி காசாக்குறது, அதுதான் வந்து இங்க இந்த கர்னல் டாம் பார்க்கர் பண்ண புத்திசாலித்தனம். அதாவது எல்விஸ் பிரஸ்லிய நேசிக்கிறவங்க, அவருடைய ரசிகர்களை இப்படி காசாக்கினார் அப்படின்னா, அவரை வெறுக்கிறவங்க கிட்டயும் என்ன பண்ணாருன்னா, "I hate Elvis, Elvis is a jerk", அப்படி பல பல விஷயங்கள் அந்த மாதிரியான இது நம்ம வாசகங்கள் பிரிண்ட் பண்ண பேட்ஜஸ், பட்டன்ஸ், இது எல்லாத்தையும் மார்க்கெட் பண்ணாரு. சோ எல்விஸை பிடிக்காதவங்க இந்த மாதிரியான பேட்சஸையும் இந்த பட்டன்ஸையும் வாங்கினாங்க. அப்போ எல்விஸ் பிரெஸ்லி மேல இருக்கக்கூடிய வெறுப்பை கூட காசாக்குற அந்த ஒரு புத்திசாலித்தனம் தான் கர்னல் டாம் பார்க்கர். இன்னைக்கும் வந்து ஒரு பெஸ்ட் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் ஒரு பிசினஸ் மேனா இருக்காரு. இன்னைக்கும் இருக்கக்கூடிய மக்கள், பிசினஸ்ல இருக்கக்கூடிய பல பேர் கத்துக்க வேண்டிய ஒரு பாடம் இது. வெறுப்பை கூட எப்படி வந்து நம்ம காசு ஆக்கலாம், நம்மளுடைய அட்வான்டேஜுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மார்க்கெட்டிங் பாடம் தான் இந்த கர்னல் டாம் பார்க்கர் செஞ்சிருக்கிற விஷயம். இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போ.